கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதிலே ஒரு சதவீதம் கூட குறைவில்லை. ஆனால் எப்பொழுது அந்த நம்பிக்கை பலவீனப்படுகிறது என்றால், நமக்கு எந்த காரியத்திலே பயம் ஏற்படுகிறதோ அந்த பயம் என்ன செய்யும்? நம்பிக்கையை குலைத்து போடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தானியேலை சிங்க குகையிலே அடைக்கும் பொழுது அவர் கடவுளின் மீது நூறு சதவீதம் நம்பிக்கை வைத்த காரணத்தினாலே பயம் அவரை மேற்கொள்ளவில்லை. இரவு முழுவதும் அவரை சுற்றி சிங்கங்கள் அமர்ந்திருந்தால் அது எப்படி இருக்கும்? நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. ஆனால் அதை எல்லாவற்றையும் தாண்டி அவர் தைரியமாக இருந்த காரணத்தினாலே கடவுள் அருமையாய் அவருடைய நம்பிக்கையின்படியாக சிங்கங்களின் வாயை கட்டினார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம்மை பயமுறுத்துகிற காரியங்கள் நம்மை சுற்றி அநேகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாம உறுதியாக இருந்தாலும் கூட நம்முடைய உறுதிப்பாட்டை குலைப்பதற்கு சிறிய பயத்தை சாத்தானானவன் உண்டு பண்ணுவான். அந்த சிறிய பயம் என்ன செய்யும்? நம்மை நிலைகுலைய செய்துவிடும். நம்முடைய நம்பிக்கையில் நாம் குறைந்து போய்விடுவோம். ஆனால் இன்றும் கூட கடவுள் நம்மை பார்த்து சொல்கிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்படியானால் நாம் இது நாள் வரை எந்த ஆசீர்வாதத்தை நம்பிக்கையோடு கடவுளின் பாதத்திலே வைத்திருந்தோமோ அந்த நம்பிக்கையிலே சில பயமுறுத்தும் காரியங்கள் வந்து இது நாள் வரை அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தடையாக இருந்திருந்தால், இன்று இயேசு மகாராஜா அந்த பயத்தை உங்களை விட்டு நீக்கி போடுவார். இது நாள் வரை உங்கள் நம்பிக்கையில் இருந்த குறைபாட்டை கடவுள் நிறைவுறச் செய்து இன்று நீங்கள் நம்பின ஆசீர்வாதங்களை உங்கள் கரங்களில் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமென். பயத்தை தூக்கி போடுங்க. எல்லாவற்றையும் தைரியத்தோடும் உற்சாகத்தோடும் செய்யுங்க. கடவுளின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். அப்பொழுது எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் எல்லாவற்றிலும் தைரியத்தோடும் நம்பிக்கையிலே நூறு சதவீதம் உறுதியோடும் நாங்கள் நின்று எல்லா ஆசீரையும் கடவுளின் கரங்களிலிருந்து நிறைவாய் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு சிறப்பான ஆசீரை கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே எதை குறித்து இது நாள் வரை நீங்கள் பயந்து வந்தீர்களோ, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற நாமத்தினாலே நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கடவுள்தாமே நீங்கள் ஏறெடுத்த எல்லா விண்ணப்பங்களுக்கும் உங்கள் நம்பிக்கையின்படியாகவே ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.